Hi guys, welcome back to Tamil's life. இன்றைக்கி நம்ம எங்கே போகிறோன்னா தஞ்சாவூரில் இருக்க பெரிய கோவிலுக்கு தான் இன்றைக்கி போகிறோம். அங்கே எங்கள் அக்காலாம் வந்திருந்ததுனால சரி பெரிய கோவிலுக்கு போயிட்டு வருவோம்னு சொல்லி அப்பா, அம்மா, அக்கா, நான், தம்பி எல்லோரும் போனோம். இதுதான் கோவிலோட என்ட்ரன்ஸ். மூணு நுழைவு கோபுரம் இருக்கும். அது மூணுத்தையும் கடந்து தான் நம்ம கோவிலுக்குள்ளே போகணும். ரெண்டு அந்த நுழைவு கோபுரத்தை தாண்டினதுக்கப்புறம் ரைட் சைடில் நம்ம செப்பல்லாம் போடுறதுக்காக ஒரு பிளேஸ் இருக்கும். அங்கே போய் நம்ம செப்பல்லாம் டோக்கன் போட்டு வாங்கிட்டு அங்கேயே செப்பல்லாம் விட்டுட்டு போகணும். அங்கே தான் செப்பல்லாம் போட முடியும். அங்கே போய் செப்பல்லாம் வைக்கிற இடத்துக்கிட்ட நிறைய கடைங்கள் இருக்கும். அங்கே வந்து தஞ்சாவூர் தலையாட்டி பொம்மை, இன்னும் பிள்ளையார் சிலை, புத்தர் சிலை, இது மாதிரி. அப்புறம் தஞ்சாவூர் பெரிய கோயிலையே மினியேச்சராக பண்ணி வச்சுருப்பாங்க. அப்புறம் மர பொம்மை, சின்ன பிள்ளைங்க விளாட்ற மாதிரிலாம் நிறையா இருக்கும். நம்மளுக்கு வேணும்னா அங்கே வாங்கிக்கலாம். அதுக்கப்புறம் அங்கே போய் செப்பல்லாம் வச்சுட்டு திரும்பி நம்ம கோவிலுக்குள்ளே போக போகிறோம். இதுதான் கோவிலுக்கு முன்னாடி உள்ள நுழைவு கோபுரம். இப்போ நம்ம கோவிலுக்குள்ளே வந்தாச்சு. கோவிலுக்குள்ளே வந்தோடனே அங்கே பெரிய நந்தி தான் நமக்கு ஃபஸ்ட்டு தெரிவார். பெரிய நந்தி, அதுக்கப்புறம் கோவிலோட கோபுரம் இருக்கும். இதுதான் கோவிலோட வியூஸ். நாங்கள் போன அன்னைக்கு நல்ல கூட்டம். ஃபாரினர்ஸ்லாம் டூருக்கு வந்திருந்தாங்க. அப்புறம் ஓம் சக்தி கோவிலுக்கு போகிறவங்களாம் அங்கே ட்ரிப்காக வந்திருந்தாங்க. அதனால் நல்ல கூட்டமாக இருந்துச்சு. உள்ளே சிவனை போய் பார்க்குற இடத்துக்கிட்டேலாம் மொபைல் ஃபோன் அலௌட் கிடையாது. மொபைல் ஃபோன் எடுத்துகிட்டு போகலாம், ஆனால் வீடியோ ஃபோட்டோ எதுவும் எடுக்க முடியாது. இதுதான் கோவிலோட ஃபுல் வியூ.
இதுதான் நம்ம போய் சிவனை கும்பிட்டுட்டு வெளியில் வர இடம். இது கோவிலோட பின்பக்கம். இது எல்லாமே கோவிலோட பின்பக்கம்தான். அங்கே ஒரு மரம் இருக்கும், அதில் மரப்பள்ளிலாம் இருக்கும். இது கோவிலோட இன்னொரு பக்கம் சை இன்னொரு சைடு. இது அப்படியே நாங்கள் கோவிலை சுற்றி வந்துட்ருக்கோம். நாங்கள் அப்படியே கோவிலோட லெஃப்ட் சைடாக போய் ரைட் சைடாக வந்துடாச்சு. கோவிலை சுற்றி ஒரு ரவுண்ட் வந்தாச்சு. இப்போ வந்து வெளியில் போக போகிறோம். இப்போ கோவிலை விட்டு வெளியில் போயிட்டுருக்கோம். அங்கேயே பார்க் மாதிரிலாம் செட் பண்ணியிருப்பாங்க. அங்கேயும் நம்ம உட்காந்து கொஞ்சம் உட்காந்து பேசிகிட்ருக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை ஆலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ்க்கு உங்களுக்கு ஒரு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.